Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரியாணியை தோற்று போகிற அளவுக்கு நல்ல சூப்பரான சுவையில் ஒரு வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க, நல்ல சுவையாக அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் ஒரு 10 பூண்டு பல், கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதில் நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் பச்சை மிளகா ஒரு 4-5 சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கலாம். நல்லா அலசிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள், அதையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து அலசிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு பிரிஞ்சலை, 1 டீஸ்பூன் சோம்பு, கூடவே 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 அன்னாச்சி முக்கு சேர்த்து எல்லாத்தையும் எண்ணெயில் பொரிய விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இது மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ இதோட அரை கப் அளவுக்கு பட்டாணி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி சேர்க்க போகிறோம். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பட்டாணி சேர்த்துக்கங்க, நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்து அதையும் நல்லா ஒரு முறை கலந்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் திக்காக அரைச்சி சேர்த்துக்கங்க, தண்ணி அதிகமாக ஊற்றாமல், மிக்சர் ஜார்லாம் அலசி ஊற்றாமல் நல்லா ஒட்டை வச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்க ஈரம் பூரா நல்லா வத்துற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. அதில் இருக்க பச்சை வாசனை பூரா போகட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி பச்சை வாசனை போன பிறகு இப்போ இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை தண்ணியில் 2 முறை அலசிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. இது மாதிரி அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்த பிறகு தயிர் சேர்த்துக்கங்க. முன்னாடியே சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி பிரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. மெஷரிங் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா உதிரி உதிரியாக சாதம் கிடைக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்து இது நல்லா ஒரு கொதி வரட்டும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க ஒரு முறை. இப்போ நல்லா இது மாதிரி கொதி வந்த பிறகு இதில் 100 கிராம் பன்னீரை இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த புதினா ஃப்ளேவர்லேயே நல்லா பன்னீர் நல்லா ஊறி நல்லா சுவையாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான பன்னீரை அப்படியே கட் பண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு முறை கலந்த பிறகு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடி விசில் போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வர விடுங்க. 2 விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். விசில் வர பார்த்தே வீடு முழுக்க நல்ல வாசம் வருங்க. அந்த அளவுக்கு நல்ல மணமான சுவையான வெரைட்டி ரைஸ் ரெடி ஆகிடுது. இப்போ குக்கரை திறந்துடலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான பன்னீர் புலாவ் ரெடி ஆகிடுது. இப்போ இதை அப்படியே சுட சுட பிளேட்டில் மாற்றி சர்வ் பண்ணலாம். இதுக்கு சைட் டிஷ்லாம் பெருசாக எதுவுமே தேவையில்லைங்க. இதை அப்படியே சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான வெரைட்டி ரைஸ் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி இதே அளவுகளோட டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த பன்னீர் புலாவ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. அரிசி குழையாமல் நல்லா ஊசி போல் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். அந்த பன்னீரோடு எடுத்து சாப்பிட ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இனி குழம்பே செய்ய தேவையில்லைங்க. லஞ்சுக்கு இது மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுவையான லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.